அது தெரிஞ்சுக்காம உடனே வாங்க அவசியம் வாங்க நான் இல்லன்னு சொல்ல அதெல்லாம் நான் குறை சொல்லல இந்த விஜய் இடம் காலி ஆனால் எல்லாம் சொன்னாங்களே எம்ஜிஆர் இல்ல ஜெயலலிதா இல்ல வெற்றிடம் வெற்றிடம் இந்த மு க ஸ்டாலின் வெற்றிடத்தை நிரப்பிட்டார் இந்த படம் வெற்றி பெறும் சத்தியா வெற்றி பெறுவார் என உளம் நிறைந்து வாழ்த்திய என் அன்பு சகோதரர்களே அப்பாவோட சண்டை போட்டு பேமஸ் ஆன பேமஸ் வனிதா விஜயகுமார் அவர்களே சொல்ற அது தெரியும் ஓகே அதுதான் நீ சண்டைய போடுறது நவீன கால பிரேமானந்தா அருமை தம்பி அம்பரீஷ் அவர்களே அவனுக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்தது அதை வாங்கிடு அவன் அனுபவிச்ச மாதிரி பட்டத்தை யாருமா அனுபவி அவன் ஓவரா பேசிட்டு என்ன அடக்கமா பேசணும் என் பிள்ளைகளில் ஒருவன் அவன் திறமை மிக்கவன் அவனுக்கு இன்னும் ஒரு பெரிய காலம் இருக்கிறவன் ஈரோயின் ரெண்டு பேரை பத்தி பேசினாங்க ஒரு யனி நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி எறிஞ்சிட்டோம் அதை இந்த படத்தில் போட்டீங்க ஏற்கனவே அதை இந்த சடத்துல போட்டு அது கூப்பிட்டா வரல கூப்பிட்டா வரல அப்புறம் எடுக்கலன்னா அது வராததுதான் உங்களுக்கு வெற்றி இன்னும் அது சுமந்தாவோ சமந்தாவோ யாரு ரெண்டு பேர தமிழ் படத்தில் யாரும் போடக்கூடாது நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தை நடிக்க கூப்பிடலாமா மானம் மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால் மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் ரெண்டு பேரை போடவே கூடாது நான் பார்த்துக்கிறேன் என் இப்படி பயன்படுத்த விரும்ப எல்லாரையும் வளர்த்து கெடுக்க நினைப்பவர்கள் வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது இதோ ஒரு வடநாட்டு பெண் இந்தி பெண் அடுத்த படத்தில் நடிக்கப் போகிறார் ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பை ஏற்று என்ன அம்மன் கன்னிகம்மன் கன்னிக்கை போல மிக அழகிய மகள் யூஆர் பியூட்டிஃபுல் அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன் ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள் வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம் செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசி நன்றி ரெண்டு முதல்ல சொன்ன காரணம் நீ வரும்போது வணக்கத்தோடு தமிழகம் வாடிய நம்பிக்கையோடு நடந்து கொள் அவர்களால் உயர் அவர்களுக்கு நன்றியோடு இல்லை இதற்காக வணக்கம் நன்றி அந்த மாமுக்கு சொல்லிக் கொடுத்த என் அருமை தம்பி திருமலை எடுத்த உடனே வேதனையும் குரலை கொட்டி திருத்தான் ப்ரொடியூசர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க காலம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கும எவன் கேட்கறான் ப்ரொடியூசர் கேட்கறானா யாரையோ குறை சொல்றான் புரொடியூசர் கேட்கறானா ஒரு படம் புது முகமா போட்டு படம் எடுத்து டைரக்டருடைய திறமையாகும் அந்த படம் வந்து அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்று ரெண்டு நகைகளை வித்து வீடை வித்து எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையாக வெற்றி பெற்று ஆனால் போற ப்ரொடியூசர் போற ஹீரோ கிட்ட போறான் அவன் இதுக்கு முன்னால ப்ரொடியூசருக்கு என்ன வேதனை கொடுத்தான் என்ன துரோகம் பண்ணான்

படம் எழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு சென்னையில இருந்து பஸ்ல போவான் எல்லாம் வித்துட்டு நீ காரில் போற ஒரு நன்றி வேண்டாமா கை நீட்டி சம்பளம் பெற்றோமே அந்த தயாரிப்பாளர் பஸ்லயே நடந்து போறாரு முடிந்த உதவிகளை இல்லை இன்னொன்று தேதி கொடுத்து அவரை தூக்கி விடுவோம் என்று யாராவது நினைக்கிறார்களா அப்படி நினைத்தால் அவர்கள் நான் வணங்கும் தெய்வம் உதவி செய்ய வேண்டும் அதுதான் மனித தன்மை இந்த படத்தில் இரண்டு பாடல்கள் மூன்று பாடல் ரெண்டு பாட்டு கேட்டா ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா அவன் திறமை எனக்கு தெரியும் அம்பரீஷுடைய திறமை எனக்கு தெரியும் இன்னும் வருது வரும் ட்ரெய்லர் ட்ரெய்லர் அற்புதமா இருந்தது வெங்கடேஷ் ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அவர் முப்பத்தி ரெண்டு நாள் இந்த படத்தை முடிச்சிருக்காரு வாங்கடேஷ் ப்ரொடியூசர் சின்ன புரொடியூசர் இப்படிப்பட்ட இயக்குனர் வேண்டும் தயாரிப்பாளர்கள் மன வேதனை புரிந்தவர் இயக்குனர் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை உணர்ந்த நடிகனும் நடிகரும் ஆகவே இந்த படம் எனக்கு மிகப்பெரிய திருப்தி மிகப்பெரிய மகிழ்ச்சி இது வெற்றி பெறும் தில்லு ராஜா இல்லை வெல்லும் ராஜா இந்த படம் வெல்லும் வெற்றி பெறும் அது மட்டுமல்ல நம்முடைய சத்யா ஒரு ஆண் அழகன் ஒரு தமிழ் மகன் ஊட்டியிலே பிறந்த குழு குழு வாசத்திலே பிறந்த ஒரு அருமையான மனம் படைத்தவன் உடற்கட்டுகளை அற்புதமாக வைத்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல மனம் அவருடைய அப்பா ராணுவ அதிகாரி இந்த தேசத்துக்காக தன்னை தியாகம் செய்து கொள்கிற அந்த அர்ப்பணிப்பு தன்மை உள்ள ஒரு அற்புதமான அப்பாவுக்கு பிறந்தவன் நல்ல குடும்பம் அற்புதமான குடும்பம் ஒரு கவர்மெண்ட் லஞ்சம் லஞ்சம் வாங்க முடியும் ஆக லஞ்ச ஊழலற்ற கரைபடியான கரங்களுக்கு சொந்தக்காரரான அவருடைய ராணுவ அதிகாரி அவர் தந்தை பெற்றவன் இவனும் தியாக உள்ளத்தோடு இந்த படம் வெற்றி பெறும் நீ வளருவாய் பின்னால் பல தயாரிப்பாளர் வருவார்கள் தயாரிப்பாளருக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொடு எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆர் போல வரணும் எடுத்தோடனே எம்ஜிஆர் போல சீப் மினிஸ்டர் ஆகிடணும் எம்ஜிஆர் எடுத்தோடனே சீப் மினிஸ்டர் அவர் வாழ்க்கை வரலாறு என்ன நடிக்கணும் தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டு வழி இல்லாம சத்தியாமா இதை பெயரை கொண்ட அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அழுதுகிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா நொய்யை கஞ்சி நொய் கொண்டு வந்து கொடுத்து அந்த நொய்யை கஞ்சியா காய்ச்சி ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தார் அப்படியெல்லாம் பிள்ளைகள் வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இறக்கம் கொண்டார் நாம் பட்ட பட்னி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்த உடனே சீஃப் ஆகணும்னு விரும்பல இப்ப பல பேர் பிள்ளைகளை நீ டாக்டரா வரணும் நீ வக்கீலா வரணும் இன்ஜினியரா வரணும் நெய் மனுஷனா வரணும்னு முதல்ல கத்துக் கொடுறா டாக்டர் எல்லாம் வரட்டும் அப்புறம் அத போல நடிகனே நீ சீஃப் மினிஸ்டரா வரணும்னு நினைக்கிறது எம்ஜிஆர் பார்த்து அவர் ஆரம்ப பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டிருக்கிறீர்களா அவர் எத்தனை ப்ரொடியூசரை கைது வந்து விட்டார் தெரியுமா அவங்களுக்கு எத்தனை ஏழைகளை எத்தனை தாய்மார்களை அள்ளி கொடுத்தார் தெரியுமா அது தெரிஞ்சுக்காம உடனே வாங்க அவசியம் வாங்க நான் இல்லைன்னு சொல்ல அதெல்லாம் நான் குறை சொல்லல அதை யாரையும் குறை சொல்ல அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு ஆனால் எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வராத நீ நீயாவா ஏன்னா எம்ஜிஆர்னா அதுல ஒரு நல்லது பண்ணிருக்கணும் ஏழைகளை காப்பாத்திருக்கணும் அவ்வளவு சேர்த்தார அவ்வளவு அள்ளி கொடுத்தார மிஞ்சி இருந்ததை யாருகிட்ட கொடுத்த அந்த ராமாவரம் தோட்டம் காது காணாரோ வாய் பேசாதருக்கு அந்த ஜானகி அம்மாள் காலேஜ் எல்லாரும் ஏழை கொடுத்தார் ஒண்ணு ஒரு காசு எடுத்துட்டு போல அதனால அந்த உள்ளத்தில் கொஞ்சம் நான் ஏன் நினை சொல்லுகிறேன் என்றால் சத்தியா நீ எதிர்காலம் உனக்கு நன்றாக இருக்கிறது எம்ஜிஆர் கூட அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சும்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கும் எந்த போட்டோ பாருங்க நான் நேரில் பார்த்துருக்கேன் அவர்கிட்ட சிரிக்க மாட்டார் ஆனா சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அதில் எனக்கு ஒரு ட்வெண்ட்டி தெரியுது சத்யாவுடைய சாடை கொஞ்சம் கொஞ்சம் தான் போதும் அதை வளர்த்துக்கோ ரெண்டுமா நீ சிரிச்சாவே கோவம் வருது ஒன்றுமில்லை உனக்கு வாழ்க்கை இருக்கிறது வெற்றி இருக்கிறது வெற்றி வந்தால் எம்ஜிஆரை போத வா இல்லனா வராது போ ஏழைகளுக்கு உதவி செய் நீ அன்பது லட்சம் வாங்கினா இருபது லட்சம் ஏழை செலவு ஆனா அந்த இருபது இருபது லட்சம் திரும்பி உனக்கு வரும் அந்த ஏழை கொடுப்பாங்க ஒரு படம் பார்ப்பாங்க இவன் எந்த ஹீரோக்கு தெரியல அது கொண்டு போய் அடிக்க உள்ள வச்சிடறான் ரூம்ல அத கொஞ்சம் ஏழை கொடுத்த வச்சுங்க அந்த ஏழைங்க எல்லா ஏழைக்கு சொல்லி படம் பார்க்க வைப்பாங்க உன் வசூல் ஏறும் இன்னைக்கு இரநூறு கோடி முன்னூறு கோடி வாங்குறவங்க எப்படி வளர்ந்தாங்க ஆனா கொடுத்தது குறைவு மக்களை வந்து எடுத்தது அதிகம் நான் ஒன்னு நினைச்சேன் சத்தியமா என்ன தாய் எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான் அந்த தாய் மீது சத்தியமா சொல்ற வரும்போது விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டார் கட்சி போறார் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன்றார் சரி அது அவரிஷ்டம் நான் பல பேட்டியில சொல்லியிருக்கேன் வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும் இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க தலைவர் என்பது வேறு நடிகர் என்பது வேறு அந்த அக்கறை தான் ஒரு படம் நடிக்கணும்னு இப்போ வேண்டுகோளை வைக்கிறாங்களே எம்ஜிஆர்ல ஜெயலலிதா வெற்றிடம் தளபதி வந்தார் வெற்றிடத்தை நிரப்பிட்டார் இந்த பக்கம் எடப்பாடி நிரப்பிட்டாரு அதனால இடம் வெற்றிடம் என்பதே இல்லை விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியா வரக்கூடாது என்னோட சத்தியமும் நம்ம சாட்சியா

பாடி லாங்குவேஜ் அழகு உடற்கட்டு எம்ஜிஆர் ஒரு தடவை நான் ஒரு கட்சியில் சேர்ந்தேன் அப்போ என் கூட நாலு பாக்சருங்க வந்தாங்க வண்ணாலப்பட்ட பாக்ஸர் நான் ஒரு பாக்ஸரை உயிர் என்பன அவன் பேர் எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்ஸர் ஐயா அப்படின்னு அப்படியே விட்டு நின்னார் நின்று தப்புனா அவன் தோளை இப்படி தட்டினார் பிறகு கையை பிடிச்சார் அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார் ஏன்னா பாக்சர்னா இந்த ஷோல்டர் கை கை இரும்பு மாதிரி இருக்கும் ஷோல்டர் இரும்பு மாதிரி இருக்கும் பாட்டு ஓ வெரி குட் நல்லா பண்ண அப்படின்ற எம்ஜிஆர் சொன்ன உடனே அது சோதனை அது போல இவன் இந்த உடற்கட்டுகள் எல்லாம் இப்ப இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர் அவர் உடம்ப நல்லா வச்சுக்கணும் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அதனால நீ நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன் ஒரு அப்துல் கலாம் சொன்னாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்க செய்த சேவையிலேயே சாதை நிலை எது உயர்ந்தது அணுகுண்டு வீழ்ச்சதா ஜனாதிபதியா இருந்ததா இல்ல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா ராக்கெட் கண்டுபிடித்ததா எல்லாம் கேட்கும்போது அவர் சொன்னாரு இது எதுவுமே என்னுடைய சாதனை இல்லை எனக்கு மகிழ்ச்சி தரலை ஐதராபாத்ல இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இந்த போலியோல அட்டாக் ஆகிய குழந்தைகள் நடக்க சின்ன அந்த குழந்தைகள் ஒரு மூணு கிலோ எடை உள்ள இரும்பு இந்த பாருங்க அது நடக்கிறதுக்கு அது அப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த குழந்தை அதையே இழுத்து தூக்க முடியாது அதை போய் பார்த்துட்டு வந்து பிளின் செய்யற சில மெட்டீரியல்ஸ் உறுதியா இருக்குமா அதுல அந்த உபகரணம் செய்தார் கால நடக்கிறதுக்கு அது ஒண்டிதான் நான் செய்ததிலே எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் கலாம் சொன்னார் அணுகுண்டு வச்சு உலக புகழ் பெற்றார் ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக பெற்றார் ஜனாதிபதியாகி உலக புகழ் பெற்றார் இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா இந்த ஓனமற்ற குழந்தை மன்னிக்கணும் மன்னிக்கணும் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு இந்த கால் கவசம் செய்தாரு அதுதான் எனக்கு பெருமைன்னு சொன்னார் அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது சேவை செய்கிற சேவை வரும் நீ இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தாங்கிட்ட இந்த படத்துல நீ ஒரு ஹீரோவா இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் விட அதிகமா கஷ்டத்தை சில கொடுத்துட்டானுங்க துரோகிகள் நம்பி கேட்டான் இப்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ நீ இதுவரைக்கும் சுமைகளை சவந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது இந்த படம் வெற்றி பெறும் இது ஒரு கமர்ஷியல் படம் வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் இது உள்ள நடித்துள்ள இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்னைக்கு இப்ப நல்ல சின்ன படங்கள்லாம் நல்ல பெருசா போகுது மக்கள் பார்க்கறாங்க இந்த பொண்ணு படம் பார்த்துட்டு வந்து அப்பா அந்த படம் பார்க்கணும் பெண்கள் சொல்றாங்க தெரியல அவ்வளவு இயற்கையா இருக்குதான் சின்ன படம் அதனால இப்ப படங்களை சின்ன படம் பெரிய பற்றியெல்லாம் கவலைப்படல கதை நல்லா இருக்கா படம் நல்லா இருக்கா உட்கார்ந்து ரெண்டு மணி நேரம் பொழுதுபோக்கா அழகா பார்த்துட்டு வர்றாங்க அதுல இது ஒரு வெற்றி படமாக ராஜா வெல்லும் ராஜாவாக வரும்